கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் கடைசி நாட்களில் அடுத்து நடக்கப் போகிற மிகப்பெரிய யுத்தம்தான் கோகு மாகோகு யுத்தமாகும். இந்த யுத்தத்திற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் அதிக தொடர்புகள் இருக்கின்றன. இந்த கோகு மாகோகு யுத்தமானது அந்திகிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக நடந்துவிடும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. காரணம், இந்த யுத்தமானது இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கப் போகிற மகா யுத்தமாகும். அந்த யுத்தத்தின் முடிவில் இஸ்ரேலின் மக்களாகிய யூதர்கள் யுத்தத்தில் மரித்த தங்களுடைய எதிரிகளின் சடலங்களை புதைப்பதற்கும் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த ஆயுதங்களை, யுத்த ஆயுதங்களை எடுத்து எரிப்பதற்கும் 7 வருஷங்கள் ஆகும் என்று எழுதப்பட்டுள்ளது. மிக சரியாக கோகு மாகோகு யுத்த முடிவில் அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு 7 வருஷங்கள் ஆட்சி செய்வான். எனவே அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே கோகு மாகோகு யுத்தம் நடந்துவிடும். இந்த யுத்த காலகட்டத்தை ஒட்டியே இயேசுவின் ரகசிய வருகையும் நடந்துவிடும். சரி, இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த கோகு மாகோகு யுத்தத்தில் உலகத்தின் எந்தெந்த நாடுகள் ரஷ்யா பக்கம் நிற்கும், எந்தெந்த நாடுகள் இஸ்ரேல் பக்கம் நிற்கும் என்று பார்ப்போம். இந்தியா யார் பக்கத்தில் சேரும்? ரஷ்யாவுடன் சேர்ந்து இஸ்ரேலோடு யுத்தம் செய்ய போகுமா? வேதம் அதை பற்றி என்ன சொல்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யாவோடு சேருகிற எல்லா நாடுகளும் ரஷ்யாவுடன் கூட்டு சேர்ந்து மொத்தமாக இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்வார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற நாடுகள் இராணுவ ரீதியாக இஸ்ரேலுடன் சேர்ந்து ரஷ்யாவுடன் யுத்தம் செய்ய மாட்டார்கள். இஸ்ரேலை தனியாக விட்டு விடுவார்கள். இஸ்ரேல் தனது நட்பு நாடுகளாலும் கைவிடப்படும். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் எதிரி நாடுகளோடு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரே நேரடியாக யுத்தம் செய்வார். இதை குறித்து பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பு எந்தெந்த நாடுகள் யார் பக்கம் சேரும் என்று பார்ப்போம். எசேக்கியேல் 38 அதிகாரம் 2 வசனத்தில், மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை என்று தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசியிடம் கூறுகிறார். இந்த வசனத்தில் மாகோகு தேசம் என்பது மாஸ்கோவை தலைநகரமாக கொண்டுள்ள ரஷ்யாவை குறிக்கும். இதில் மாகோகு என்பது மங்கோலிய இனத்தவரையும் குறிக்கும் என்றும் வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மாகோகு என்ற நிலப்பரப்பு பண்டைய நாட்களில் ரஷ்யாவையும் சீனாவையும் சேர்த்து குறிக்கும் வார்த்தை ஆகும். வடகொரியாவும் ரஷ்யாவுடன் சேர்ந்து கொள்ளும். மேலும் தற்போதைய ரஷ்யாவாகிய முந்தைய சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்து இப்போது தனி நாடுகளாக மாறியிருக்கிற ரஷ்யாவின் மேற்கு பகுதியில் உள்ள நாடுகளும் ரஷ்யாவோடு சேர்ந்து கொள்ளும். மாகோகு என்பதற்கான அர்த்தத்தை பார்த்தோம். இனி கோகு என்றால் என்ன என தெரிந்து கொள்வோம். கோகு என்பது ரஷ்யாவை ஆட்சி செய்யும் தலைவராகிய ரஷ்ய ஜனாதிபதியை குறிக்கும் வார்த்தைதான் கோகு என்பதாகும். இவை தவிர மேலும் பல நாடுகள் ரஷ்யாவுடன் சேர்ந்து இஸ்ரேலோடு யுத்தம் செய்யும். அவை எந்த நாடுகள் என்று தெரிந்து கொள்வோம். எசேக்கியேல் 38 அதிகாரம் 5, 6 வசனங்களில் அவர்களோட கூட பெர்சியரும் எத்தியோப்பியரும் லீபியரும் இருப்பார்கள். கோமேரும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் வடதிசையில் உள்ள தோகர்மா வம்சத்தாரும் அவர்களுடைய எல்லா இராணுவங்களுமாகிய திரளான ஜனங்கள் உன்னுடன் கூட இருப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற பெர்சியர் என்பது தற்போதைய ஈரானை குறிக்கும். ஈராக்கும் இதில் அடங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் எத்தியோப்பியா, லிபியா, சூடான் போன்ற நாடுகளும் ரஷ்யாவுடன் சேர்ந்து போகும். கோமேர் என்பதும் தொகர்மா என்பதும் தற்போதைய துருக்கி நாட்டை குறிக்கும். கோமேர் என்பது ஜெர்மனியை குறிக்கும் என்று சிலர் கூறினாலும் கோமேர் என்ற நிலப்பரப்பும் துருக்கியையே குறிக்கும் என்பது பெரும்பாலான வேத வல்லுநர்களின் கருத்தாகும். இத்தனை நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து ரஷ்யாவின் தலைமையில் இஸ்ரேலுடன் யுத்தத்திற்கு போவார்கள். இந்த யுத்தம் எப்படி உருவாகும் என்றும் வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதை குறித்தும் பார்ப்போம். 83ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் அவர்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், இனி ஒரு ஜாதியா இராமலும் இஸ்ரவேலின் பேர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக அவர்களை அதம் பண்ணுவோம் வாருங்கள் என்கிறார்கள் என கூறப்பட்டுள்ளது. அதாவது இஸ்ரேல் யூதன் என்கிற ஒரு இனமே பூமியில் இருக்கக்கூடாது, இஸ்ரேல் என்று ஒரு நாடே இருக்கக்கூடாது என்று அநேக ஜாதியார் கூட்டங்கூடி இஸ்ரேலை அழித்து விட வேண்டும் என்று தங்களுக்குள் ஒப்பந்தம் போடுவார்களாம். அவர்கள் யாரெல்லாம் தெரியுமா? அதாவது இஸ்ரேலை பூமியிலிருந்தே, உலக வரைபடத்திலிருந்தே அழித்து விட வேண்டும் என்று இஸ்ரேலை சுற்றியிருக்கிற அநேக ஜாதியார், அதாவது அநேக இனத்தவர்கள் எழும்பி இஸ்ரேலை தாக்குவார்கள். முதலில் இது நடக்குமாம். இதன் தொடர்ச்சியாகவே மாகோகு, அதாவது கோகு மாகோகு யுத்தம் ஆரம்பிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. 83ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனங்கள் வரை ஏதோமின் கூடாரத்தாரும் இஸ்மவேலரும் மோவாபியரும் ஆகாரியரும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் குடிகளோடு கூடிய பெலிஸ்தியரும் ஏக மன நிர்ணயமாய் ஆலோசனை செய்து உமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது Lebanon, Syria, Jordan, Gaza, Iran இந்த பகுதிகளில் இருக்கிற இனங்கள் தான் மேலே நாம் பார்த்த வசனங்களில் கூறப்பட்டிருக்கிற ஜாதியார்கள். இவர்கள் எல்லோரும் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடும் யூதன் என்கிற ஒரு இனமும் பூமியிலேயே இருக்கக்கூடாது என்று தங்களுக்குள் ஒப்பந்தம் பண்ணி இஸ்ரேலை அழிப்பதற்கு முதலில் வருவார்களாம். இப்போது நம் கண்களுக்கு முன்பாக இஸ்ரேலில் அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலை சுற்றியுள்ள அத்தனை நாடுகளிலும் இருந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். 83ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி இஸ்ரேலை உலக வரைபடத்திலிருந்தே நீக்குவதுதான் தங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டுதான் இவர்கள் இஸ்ரேலை தாக்குகிறார்கள். வேத வசனங்கள் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கின்றன பாருங்கள். இஸ்ரேலை சுற்றிலும் ஹமாஸ் தீவிரவாதிகள், இஸ்புல்லா தீவிரவாதிகள், ஹூத்தி தீவிரவாதிகள், மேலும் சிரியாவிலிருந்து பல தீவிரவாத குழுக்கள் எல்லாம் இப்போது இஸ்ரேலை தாக்குகிறார்கள். அதாவது இவர்கள் எல்லாருமே 83ஆம் சங்கீதத்தில் இஸ்ரேலை அழிப்பதற்காக ஒப்பந்தம் பண்ணி ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை தாக்குகிற பல்வேறு இனக்குழுக்கள். இதன் தொடர்ச்சியாகவே கோகு மாகோகு என்கிற யுத்தம் ஆரம்பிக்கும். பிரச்சனை இப்போது எப்படி திசை மாறுகிறது பாருங்கள். இஸ்ரேலை சுற்றியுள்ள எல்லா நாடுகளின் தீவிரவாத இனக்குழுக்கள் இஸ்ரேலை தாக்குகின்றன. அது உலகத்தின் பார்வைக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் குட்டி நாடாகிய தன்னை முழுவதும் அழித்துவிட வேண்டும் என்று ஆக்ரோஷமாய் தாக்குகிற தன் எதிரிகளை திருப்பி இஸ்ரேல் தாக்கினால் இஸ்ரேல் தான் எல்லோருடைய பார்வைக்கும் குற்றவாளியாக தெரிகிறது. எல்லா நாடுகளும் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பியாகிவிட்டது. இதன் தொடர்ச்சியாகவே கோகு மாகோகு யுத்தம் இனி ஆரம்பிக்கப் போகிறது. 83ஆம் சங்கீதத்திற்கும் எசேக்கியேல் 38, 39 அதிகாரங்களுக்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சங்கீதம் 83 இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக உலக நாடுகளெல்லாம் இப்போது இஸ்ரேலை கண்டித்துக் கொண்டிருக்கின்றன. இனி இது கோகு மாகோகு யுத்தமாக மாறும். ரஷ்யாவோடு எந்தெந்த நாடுகள் சேரும் என்று பார்த்தோம். இனி இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்தெந்த நாடுகள் பேசும் என்று பார்ப்போம்.
எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்ஷீசின் வர்த்தகரும் அதனுடைய பால சிங்கங்களான அனைவரும் உன்னை நோக்கி நீ கொள்ளையிட அல்லவோ வருகிறாய் என்றும் மிகவும் கொள்ளையிடுகிறதற்கும் அல்லவோ உன்னுடைய கூட்டத்தை கூட்டினாய் என்றும் சொல்லுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் ரஷ்யாவை கண்டித்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக அறிக்கையிடுவார்கள். ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை போடுவார்கள். அவ்வளவுதான். இஸ்ரேலுடன் சேர்ந்து ரஷ்யாவோடு சண்டையிட மாட்டார்கள். இந்த நாடுகள் எவை என்றால் சேபா தேசம், தேதான் தேசம் என்பது தற்போதைய சவுதி அரேபியாவை குறிக்கும். கோகு மாகோகு யுத்தத்தின் போது சவுதி அரேபியா ரஷ்யாவுடனும் ஈரான், ஈராக் மற்றும் துருக்கியுடனும் சேராது, இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அடுத்து தர்ஷிஷ் என்பது தற்போதைய பிரிட்டிஷ் நாட்டை குறிக்கும். அதோடு ஸ்பெயின் நாட்டையும் குறிக்கும். தர்ஷீஸின் வர்த்தகர் என்றால் பிரிட்டிஷ் நாட்டோடு எந்தெந்த நாடுகள் அதிக வர்த்தக தொடர்பில் உள்ளனவோ அந்த நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தர்ஷீஸின் பாலசிங்கங்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பார்களாம். அதாவது பிரிட்டிஷின் காலனி நாடுகளாகிய பிரிட்டிஷிலிருந்து பிரிந்து உருவான நாடுகள், அதாவது பிரிட்டிஷிலிருந்து பிரிந்த உருவான நாடுகள், ஆங்கிலம் பேசுகிற ஐரோப்பிய வெள்ளை இனத்தவர்களால் உருவான நாடுகளாகிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளும், மேலும் தற்போது பிரிட்டிஷின் காலனி நாடுகளாக இருக்கிற எல்லா நாடுகளுமே தர்சீசின் பாலசிங்கங்கள், அதாவது பிரிட்டிஷின் பாலசிங்கங்கள் பிரிந்த அந்த இன நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பார்களாம். மறுபடியும் இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆதரவு என்றவுடன் இராணுவ ஆதரவு இஸ்ரேலுக்கு என்பதல்ல. முதலில் இதை ஆதரவு என்றே வேதத்தில் குறிப்பிடவில்லை. வசனத்தை விளக்குவதற்காகத்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவு என்று கூறியிருக்கிறோம். ஆதரவு அல்ல, இஸ்ரேலுக்கு சார்பாக ரஷ்யாவை கண்டித்து அறிக்கையிடுவார்கள். கூடுமானால் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை இன்னும் அதிகமாய் போடுவார்கள். அவ்வளவுதான். இஸ்ரேல் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தனியாகத்தான் நிற்கும். சரி, இந்த யுத்தத்தில் இந்தியா ரஷ்யாவுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் செய்ய போகுமா என்று கேட்டால், இந்தியா ரஷ்யாவுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய போகாது. இந்தியா கோகு மாகோகு யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யாவுடன் சேர்ந்து போகும் என்று வேதத்தில் எந்த வசனத்திலும் கூறப்படவே இல்லை. ரஷ்யாவுடன் சேர்ந்து சீனா போகும், ஆனால் இந்தியா போகாது. அதற்கு வேதத்தில் எந்த வசன ஆதாரமும் இல்லை. இப்போது நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் இனி விரைவில் கோகு மாகோகு யுத்தம் ஆரம்பித்துவிடும் என்பதையே உணர்த்துகின்றன. எனவே இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இனி சீக்கிரம் நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன்.